மக்களே, அந்த பரம்பொருள் நமக்குள்ள இருக்குதான். நம்ம என்ன இதை கொஞ்சமாவது மதிக்கிறோமா ஐயா? கொஞ்சமாவது நம்ம மதிக்கிறோமா? சுத்தமா இருக்க வேண்டாமா? எப்படி இறைவன் நமக்குள்ள வருவான்? அவர் இத பாருங்க, ஒரு லட்சம் வள்ளலார் வந்தா கூட சரி, அவர் அந்த பரம்பொருளை இழுத்துட்டு வந்து நம்ம மூக்குள்ள திணிச்சா கூட சரி, சத்தியமா உள்ள வர மாட்டான். ஏன்னு கேட்டா நம்ம இப்படி போகும்போது எப்படி என்னது வேலையா போறோம், வரும்போது ரெண்டு பொட்டலம் எடுத்து போயிடுவோம். இந்த நினைப்பு நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம முதல்ல இந்த உடலை சுத்தமா வச்சுக்க பார்க்கணும். இந்த உடலுக்கு ஏற்காத புணத்தை எல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது. அதை நான் தான் சொல்லணும். எனக்கு தான் சொல்றதுக்கு அந்த திராணி இருக்குது. அந்த விவரத்தை நான் அனுபவமா சொல்ல தெரியும். நான் அவ்வளவு அனுபவசாலி, அதனால தான் நான் சொல்றேன். அதை எல்லாரும் மத்தியில சொல்ல வேண்டியது என்னது கடமை. உனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தனடா, ஆயிரக்கணக்கானவங்க வந்து காத்திருந்தாங்களடா சித்தி வளாகத்துல. ரெண்டு முறை பேசினீங்கடா போயிட்டு முட்டா பையில. யாருக்கிட்டையாவது இந்த கருத்துக்களை சரியா கொண்டு போய் திணிச்சு அவங்களை யாரையாவது ஒருத்தர் நீ மாத்திருப்பியாடா, போடா நீ நரகத்துக்குன்றான் அந்த திட்டு பையன்.